இந்த உலகம் தினமும் முன்னேறிக் கொண்டே இருக்கிறது. புதிய தொழில்நுட்பங்கள், புதிய கண்டுபிடிப்புகள், மனிதன் இயற்கையை கூட கட்டுப்படுத்த நினைக்கும் ஒரு காலத்தில் வாழ்கிறோம். ஆனால் இந்த பூமியிலே இன்னும் காலம் நகராதது போல ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்தின் பெயர் North Sentinel Island. இந்த தீவு இந்திய நாட்டின் அந்தமான் கடல் பகுதியில் மிகவும் தனிமையான இடத்தில் இருக்கிறது. வரைபடத்தில் பார்த்தால் அது ஒரு சின்ன பச்சை புள்ளி மாதிரி தான் தெரியும். ஆனால் அந்த புள்ளிக்குள்ள முழு உலகத்தையும் அதிர வைக்கும் ஒரு ரகசியம் ஒளிந்து கொண்டிருக்கிறது. இந்த தீவில் வாழ்பவர்கள் Sentinelese பழங்குடியினர். இவர்கள் யார்? அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள்? ஏன் யாரையும் அனுமதிக்கவில்லை? இந்த கேள்விகளுக்கான பதிலை இன்று வரை யாராலும் முழுமையாக கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு விமானம் நார்த் சென்டினல் ஐலண்டின் மேல் பறந்தால் அவர்கள் வானத்தை நோக்கி வில்லும் அம்பும் தூக்கி நிற்பார்கள். ஒரு கப்பல் அவர்களின் கரைக்கு அருகே வந்தால் எச்சரிக்கை இல்லை, பேச்சு இல்லை, நேரடியாக தாக்குதல். அவர்களுக்கு வெளி உலகம் ஒரு நண்பன் கிடையாது, ஒரு எதிரி. நாம் நினைப்போம், ஏன் இவர்கள் இவ்வளவு கடுமையாக இருக்கிறார்கள் என்று. ஆனால் அதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கிறது. ஆய்வாளர்கள் சொல்வதுபடி Sentinelese மக்கள் சுமார் அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த தீவில் வாழத் தொடங்கியவர்கள். நாம் இன்று பயன்படுத்தும் மொழி, எழுத்து, விவசாயம், நகரம் இவற்றையெல்லாம் அவர்கள் ஒருபோதும் அறிந்ததே இல்லை. அவர்களின் வாழ்க்கை வேட்டை, மீன்பிடித்தல், காடு, கடல், அதுவே அவர்களின் உலகம். மின்சாரம் இல்லை, இணையம் இல்லை, பணம் இல்லை, சட்டம் இல்லை. ஆனால் அவர்கள் வாழ்கிறார்கள் நூற்றுக்கணக்கான தலைமுறைகளாக ஒரே வாழ்க்கை முறையில் அமைதியாக. பலர் சொல்வார்கள் அவர்கள் பின்தங்கியவர்கள் என்று. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அவர்கள் பின்தங்கவில்லை, நம்மை தவிர்த்து நிற்கிறார்கள். நாம் கொண்டு செல்லும் ஒரு சாதாரண சளி, காய்ச்சல் கூட அவர்களுக்கு மரண தண்டனை. ஏனெனில் அவர்களின் உடலில் நம்முடைய நோய்களுக்கு எதிரான எந்த எதிர்ப்பு சக்தியும் இல்லை. ஒரு மனிதன் போதும், ஒரு கிருமி போதும், ஒரு முழு இனமே அழிந்து போக. அதனால்தான் அவர்கள் எங்களை வெறுக்கவில்லை, பயப்படுகிறார்கள். இது புரியாமல் பலர் அந்த தீவுடன் தொடர்பு கொள்ள முயன்றார்கள். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் சில பழங்குடியினரை பலவந்தமாக வெளியே கொண்டு வந்தார்கள். சில நாட்களிலேயே அவர்கள் நோயால் இறந்தார்கள். அதன் பிறகே உலகம் மெதுவாக புரிந்து கொண்டது, இந்த மக்களை மாற்ற முடியாது, மாற்றக்கூடாது. ஆனால் இரண்டாயிரத்து பதினெட்டில் ஒரு சம்பவம் முழு உலகத்தையும் திரும்பி பார்க்க வைத்தது. ஒரு அமெரிக்க இளைஞன் ஜான் ஆலன் ஷாஃப், அவன் நினைத்தான் அவர்களுக்கு உதவலாம் என்று. சட்ட எச்சரிக்கைகளை மீறி மீனவர்களுக்கு பணம் கொடுத்து அந்த தீவுக்குள் சென்றான். அவன் எண்ணம் நல்லதாக இருந்திருக்கலாம். ஆனால் Sentinelese மக்களுக்கு அவன் ஒரு உதவியாளர் இல்லை, ஒரு ஆபத்து. அடுத்த நாள் அவன் உயிருடன் திரும்பவில்லை. அவன் உடலை கூட வெளியே கொண்டு வர முடியவில்லை.
ஏனெனில் அதை செய்ய முயன்றால் இன்னும் பல உயிர்கள் ஆபத்தில் சிக்கியிருக்கும். அந்த சம்பவத்திற்கு பிறகு இந்திய அரசு ஒரு தெளிவான முடிவு எடுத்தது. நார்த் சென்டினல் ஐலண்டுக்கு யாரும் செல்லக்கூடாது. ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் நோகோ ஜோன். இது பாதுகாப்பு நம்மளுக்காக இல்லை, அவர்களுக்காக. இப்போது ஒரு கேள்வி: யார் உண்மையில் நாகரிகம்? இயற்கையை அழித்து வளர்ச்சி என்று சொல்வோமா? இயற்கையுடன் வாழ்ந்து அமைதியை காப்போமா? Sentinelese மக்கள் எதையும் கேட்கவில்லை. நம்முடைய மதம் வேண்டாம், நம்முடைய தொழில்நுட்பம் வேண்டாம், நம்முடைய உலகம் வேண்டாம். அவர்களுக்கு வேண்டியது ஒன்றே, அமைதி. இந்த உலகம் அவர்களை மாற்ற முயன்றது. ஆனால் அவர்கள் மாற்றப்பட மறுத்தார்கள். அதனால்தான் North Sentinel Island ஒரு மர்மம் அல்ல, ஒரு பாடம். சில நேரங்களில் மிகப்பெரிய புத்திசாலித்தனம் அமைதியாக இருப்பதே.